வணக்கம் நண்பர்களே. இவருக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். ரொம்ப ஆசைங்க இவர்கிட்ட தனியாக பேசுகிறதும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவருக்காக யாரும் இல்லாத சமயத்தில் இவருக்காக பாட்டு பாடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போது நான் வந்து ஒரு பாட்டு பாடுறேன், சரணம் தான் பாடுறேன். அதாவது எனக்கு அந்த அளவுக்குலாம் பாட்டு பாடலாம் தெரியாது, அதுதான் உண்மை. என்னமோ இவரை நினச்சி பாடணுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். அதை உங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தாரும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அழகன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதாவது எனக்கு பாடலாம் தெரியாதுங்க, அதுதாங்க உண்மை. இவர்கிட்ட தான் பாடியிருக்கேன் நான். நான் இவர்கிட்ட மட்டும் தான் தனியாக இருந்து பாடியிருக்கேன். உங்ககிட்ட எப்படி பாடியிருக்கேன்றது எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா எது இருந்தாலும் சொல்லுங்கள், பரவாயில்ல, ஓகேங்களா?